அன்புள்ள Astroglitz அன்பர்களே வணக்கம். இன்று நாம் சனி பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி கும்ப ராசியை விட்டு மீன ராசிக்கு செல்கிறார். அதனுடைய பலன்களை பார்ப்போம். மேச ராசியினருக்கு சனி பகவான் இதுவரை லாபஸ்தானத்தில் இருந்து நன்மைகளை வாரி வழங்கினார். தற்போது ஏழரை சனியில் விரய சனியாக வருகிறார். சனி முதலில் பிடிக்கும் போது தலை பாதிப்படையும். தலையில் நீர் கோர்த்தல், ஒற்றை தலைவலி, கண் காது மூக்கு பிரச்சனைகள், விரய செலவுகள், வண்டி வாகனத்தினால் வண்டி வாகனம் பழுது ஏற்படுதல், அனாவசிய செலவுகள் உண்டாகும். ஆக மேச ராசினருக்கு ஏழரை சனியில் விரய சனி வருகிறது. அடுத்து அவர் மூன்றாம் பார்வையாக தன குடும்ப வாக்குஸ்தானத்தை உங்களுக்கு இரண்டாம் இடமாகிய ரிஷப ராசியை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக உங்களுடைய நோய் ஸ்தானம் ஆறாம் இடம் கன்னி ராசியை பார்க்கிறார். பத்தாம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் இடம் தனுசு ராசியை பார்வையிடுகிறார். ஆக தசாபுக்தி நன்றாக இருந்தால் ஏழரை சனியினால் எந்த விதமான கெடுதல் கிடையாது. மனசாட்சிக்கு பயந்து வாழ வேண்டும். பிறரின் கோபம் சாபத்துக்கு ஆளாகாமல் வாழ பழக வேண்டும் என்பதற்காகத்தான் ஏழரை சனி வருகிறது. நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் சனி பகவான் கண்காணிக்கிறார். நீதி நேர்மையாக செயல்பட்டால் நல்லதே நடக்கும். ஆக திருமண தடை அகலும். சிலருக்கு முதல் திருமணத்தில் தோல்வி அடைந்தவர்களுக்கு மறு திருமணம் நடக்கலாம். சுபமங்கல விரய செலவுகள் அதிகரிக்கும். கடன் பெற்று வீடுகளை கட்ட வேண்டிய அவசியம் இருக்கும். சிலருக்கு மருத்துவ செலவுகள் வரக்கூடும். திடீர் திடீரென்று உடல் நலனில் ஏதாவது கோளாறுகள் வரக்கூடும். அலைச்சல் அதிகமாக காணப்படும். ஒரு முறைக்கு பல முறை அலைந்து அந்த வேலையை முடிக்க வேண்டியிருக்கும். அலைச்சலினால் உடல் அசதி, சோர்வு வந்து விலகும். உத்தியோகம் செய்யும் இடத்தில் வேலை பளு அதிகரிக்கும். உயர் அதிகாரிகள் தங்கள் மீது கோபத்தை காட்டுவர். அடுத்து எந்திரத்தனமான வாழ்க்கையாக மாறும். சொத்து பிரச்சனைகள் அனைத்தும் பிரச்சனையாகும். பங்காளிகளுக்குள் பிரச்சனைகள் வரலாம். ஆகவே விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். கோர்ட் கேஸ் என அலைய வேண்டியிருக்கும். அடுத்து அசுப விரயங்களை தவிர்க்க தாங்கள் சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும்.
ஆபரண நகை சேர்க்கை, குடும்பத்தில் சுப மங்கள நிகழ்வுகள், திருமணங்கள் ஆகியவற்றால் அசுப விரயங்கள் தவிர்க்கப்படலாம். பணம் கையில் இருந்தால் செலவுகள் வந்து கொண்டேதான் இருக்கும். ஆகவே செலவினை பணத்தை திட்டமிட்டு செய்ய வேண்டும். கணவர் மனைவிக்குள் எந்த விதமான ஈகோ பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க வேண்டும். நான் தான் உயர்ந்தவன், நீ உயர்ந்தவன் என்று இருக்கக்கூடாது. ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் சனி நீச்சமடைந்திருந்தால் காரைக்கால் திருநள்ளாறு சென்று சனி பகவானை வணங்குங்கள், கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். சென்னையில் உள்ளவர்கள் பொழிச்சலூரில் உள்ள சனி பகவான் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள், கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். முடிந்தால் உடல் ஊனமுற்றவர்கள், நோயாளிகள், கேன்சர் பேஷண்ட்ஸ்களுக்கு உதவி செய்யுங்கள், கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். சுந்தரகாண்டம் பாராயணம் செய்யுங்கள், வாழ்க வளமுடன். அடுத்து ஏழ்மை சனி பிடித்துள்ளதால் வயதை விட ஒரு மிளகு சேர்த்து, உதாரணமாக 30 வயது உள்ளவர்கள் ஒரு மிளகு சேர்த்து 31 மிளகு, வயதை விட ஒரு மிளகு, 30 வயது உள்ளவர்கள் 31 மிளகு, 25 வயது உள்ளவர்கள் 26 மிளகு வீட்டில் சரியாக எண்ணி எடுத்து ஜவுளிக்கடையில் சிவப்பு துணி வாங்கி அதை திரி போல செய்து அவற்றில் மிளகை கட்டி கால பைரவருக்கு சனிக்கிழமைகளில் சென்று நெய், சுத்தமான நெய் கொண்டு போய் தீபம் ஏற்றுங்கள். உங்களுடைய உடல் நோய் தாக்கம் குறையும், கஷ்டங்கள் குறையும், நன்மைகள் நடைபெறும். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.